பச்சை மயில் வாகனே சிவபாலசுப்பிரமணிய இங்கு இச்சை எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே குச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா பச்சை மயில் வாகனி சிவபாலசுப்பிரமணிய இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மையினும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவல் கூடி மைல் வீரா நெஞ்சமதில் கோயில் அமைத்து அங்கு நேர்மையினும் தீபம் வைத்து செஞ்சிலம்பு கொஞ்சிடவே முருகா சேவல் கோடி மயில் வீரா பச்சை மயில் வாகனனே சிவபால வா இங்கு இச்சை எல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே வெள்ள மது பாயும் தண்ணி போல் உள்ளிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்த கல்லம் எல்லாம் கரைந்ததப்பா வெல்லம் அது பல்லந்தணியிலே பாயும் தண்ணி போல் உள்ளந்தணியிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கல்லம் எல்லாம் கரைந்ததப்பா பச்சை மயில் வாகன நீ சிவபாலசுப்ரமணிய நீவா இங்கு இச்சையெல்லாம் மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே ஆறுபடை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ ஏறுமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே பச்சை மயில் வாகன நீ இங்கு இச்சையில்லாம் உண்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே அலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண்முகனே நீ அலையாமணம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் ஆலைக்கடல் ஓரத்திலே என் அன்பான சண் நீ அலையாமம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் பச்சை மயில் வாகனனே சிவபாலசுப்பிரமணிய இங்கு இச்சை எல்லாம் உண்மையிலே வைத்தேன் எல்லவும் பயம் இல்லையே பச்சை மயில் வாகனனே ശിവപാലസുര്രമണ്യ ഇങ്ങല്ലാം ഉൻമേലേ വൈത്തേ എല്ല ഭയമില്ലേ